ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடித்து வருகிறது. குறிப்பாக பெண் வாக்காளர்களின் ஆதரவை பெற திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளும் நலத்திட்டங்களை பிரதான ஆயுதமாக களமிறக்கியுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் குலவிளக்கு திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மாதம் 2000 வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். இந்த அறிவிப்பு பெண்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதற்கு பதிலடியாக தற்போது நடைமுறையிலுள்ள கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 1000 உதவித்தொகையை 2500ஆக உயர்த்துவது குறித்து முதல்வர் ஸ்டாலின் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முடிவு நடைமுறைக்கு வந்தால் தேர்தல் களத்தில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரம் கருதுகிறது. நேற்று தஞ்சையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், வரவிருக்கும் தேர்தலில் பெண்களை முழுமையாக நம்பியிருக்கிறேன் என தெரிவித்து முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களின் பெண்களின் பங்களிப்பு தீர்மானிக்கும் அளவிற்கு இருப்பதால் இரு கட்சிகளும் பெண்களை மையமாக வைத்து தேர்தல் வியூகங்களை வகுத்து வருகின்றன. குடும்பத் தலைவிகளின் ஆதரவுதான் ஆட்சியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணமாக மாறும் சூழலில் திமுக அதிமுக இடையே இந்த நலத்திட்ட போட்டி தேர்தல் அரசியலை மேலும் சூடுபடுத்தியுள்ளது. வரவிருக்கும் மாதங்களில் இந்த அறிவிப்புகள் எவ்வாறு வாக்குப்பெட்டியில் பிரதிபலிக்கும் என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் மகளிர் உரிமை தொகை 2500 ரூபாய் வரை தேர்தலுக்கு பின்பு உயரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.